புதுச்சேரியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை மத்திய சென்னை வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் திறந்து வைத்தார் மேலும் அந்த பகுதி மக்களுக்கு நீர்மோர் மற்றும் பப்பாளி தர்பூசணி திராட்சை மாம்பழம் போன்ற பழங்களை வழங்கினார் பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறியதாவது அண்ணாமலையின் அறிவுறுத்தலின் பேரில் மத்திய சென்னை மேற்கு மாவட்டம் எழும்பூர் பகுதியில் தனசேகர் பிரசாத் ஆல்பர்ட் விஜயநாராயணன் ஆகியோரின் ஏற்பாட்டில் கோடைக்கால வெப்பத்தை தணிப்பதற்காக அடுத்த ஒரு மாத காலத்திற்கு மக்களுக்கு நீர்மோர் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன அது மட்டுமல்லாமல் மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியில் அனைத்து பகுதிகளிலும் இதுபோன்ற நிகழ்வுகள் நடைபெற்று வருகிறது தற்போது நாடு முழுவதிலும் மிக மோசமான ஒரு வெப்பநிலை மிக அதிகமான வெப்ப அலையானது மக்களை வாட்டி வதக்கி கொண்டு வருகிறது எல்லா இடங்களிலும் மோசமான வெப்பநிலை நிலவி வருகிறது ஆனால் இதில் சந்தோஷமான விஷயம் என்னவென்றால் ஜூன் நான்காம் தேதி தேர்தல் அறிவிப்பு வரும் சமயத்தில் ஒரு நல்ல அலையான மோடி அலை நாடு முழுவதும் வீசும் இந்த நேரத்தில் மூன்றாவது முறையாக பாரதத்தின் பிரதமராக நரேந்திர மோடி இருப்பார் என்று நல்ல செய்தி மக்களுக்கு குளிர்ச்சியான செய்தியாக வரும் என்ற நம்பிக்கை இருக்கிறது நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது குறிப்பாக கர்நாடகா தெலுங்கானா ஆந்திரா போன்ற மாநிலங்களில் மிக விறுவிறுப்பாக வேகமாக மோடிக்கு ஆதரவாக மக்கள் வாக்களிக்க இருப்பதை காண முடிகிறது பாஜக பெருமளவில் வளர்ச்சி அடையவில்லை என்று சொல்லக்கூடிய பகுதிகளில் கூட இன்று மக்கள் பெருமளவில் பாஜகவிற்கு வாக்களிக்க தயாராகி இருக்கிறார்கள் சட்டீஸ்கர் ஒரிசாவை ஒட்டியிருக்கக்கூடிய பெத்தப்பள்ளி போன்ற பகுதிகளில் கூட மக்கள் பெருமளவு ஆதரவு தருகிறார்கள் சரியாக மாற்றத்தை ஏற்படுத்தி இந்த இந்தியா கூட்டணி என்பது காணாமல் போகும் அளவிற்கு இந்த தேர்தல் முடிவுகள் இருக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது குற்றச்சாட்டுகள் வைப்பது எதிரிகளுக்கு கைவந்த கலை ஏனெனில் இந்த நேரத்தில் குற்றச்சாட்டுகள் மட்டும்தான் வைக்க முடியும் ஆக்கப்பூர்வமாக மக்களுக்கு பாஜக அரசாங்கத்திற்கு எதிராக எந்தவிதமான ஒரு ஊழல் குற்றச்சாட்டையோ நிர்வாகத்தில் மோசமான நிலையோ தீவிரவாதம் நாட்டில் தடை தூக்கி இருப்பதையோ சுட்டிக்காட்டி பேச முடியாது பத்து ஆண்டுகள் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது தொட்டதற்கெல்லாம் கரப்ஷன் குடும்ப ஆட்சி தீவிரவாதம் நாடு வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டு இருந்த காலத்தை மீட்டெடுத்து வளர்ச்சியின் பாதையில் நாடு சென்று கொண்டிருக்கிறது எல்லா இடங்களிலும் வளர்ச்சி மக்கள் மனதில் ஒரு மகிழ்ச்சி காணப்படுகிறது மோசமான செய்தி என்னவென்றால் ஜூன் நான்காம் தேதி தேர்தல் அறிவிப்பு வரும் சமயத்திலே ஒரு நல்ல அலையான மோடி அலை என்பது நாடு முழுவதிலும் மிக அருமையாக வீசி நல்ல செய்தியாக இந்த நேரத்திலே மூன்றாவது முறையாக பாரதத்தின் பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் இருப்பார்கள் என்கின்ற நல்ல செய்தி மக்களுக்கு ஒரு இன்பமான செய்தியாக இந்த வெப்பநிலையிலிருந்து இந்த வெப்பாலையிலிருந்து ஒரு குளிர்ச்சியான செய்தியாக நிச்சயமாக வரும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது மாநிலத்தில் பல்வேறு சாரி நாட்டின் பல்வேறு பகுதிகளிலே தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எல்லா மாநிலங்களிலுமே குறிப்பாக தென் மாநிலங்களில் கர்நாடகா தெலுங்கானா ஆந்திரா போன்ற மாநிலங்களிலே மிக விறுவிறுப்பாக மிக வேகமாக நரேந்திர மோடிக்கு ஆதரவாக மக்கள் தேர்தலிலே வாக்களிக்க தயாராக இருப்பதை கண்கூட கூட காண முடிகிறது நான் கூட தெலுங்கானால் ஒரு மூன்று நான்கு நாட்கள் பிரச்சாரத்துக்கு போயிருந்தேன் சத்தியஸ்கர் ஒரிசா ஒட்டி இருக்கக்கூடிய பெத்தப்பள்ளி போன்ற பகுதிகளில் கூட அதாவது பாஜக பெரிய வளர்ச்சி அடையாத பகுதிகள் சொல்லக்கூடிய இடங்களில் கூட இன்று மக்கள் பெரிய அளவிலே பாஜகவுக்கு வாக்களிக்க நரேந்திர மோடிக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இந்த இந்தி கூட்டணி என்பது காணாமல் போகும் அளவுக்கு இந்த தேர்தல் முடிவுகள் இருக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறதுக்கு எதிராக எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டையோ நிர்வாகத்தில் மோசமான நிலையோ தீவிரவாதம் நாட்டில் தலையே நிற்பதையோ சுட்டிக்காட்டி பேச முடியாது பத்து ஆண்டுகள் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது தொட்டதிலெல்லாம் கரப்ஷன் குடும்ப ஆட்சி தீவிரவாதம் நாடு வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்ட காலத்தை மீட்டெடுத்து வளர்ச்சியின் பாதையிலே நாடு சென்று கொண்டு இருக்கிறது எல்லா இடத்துலையும் ஒரு வளர்ச்சி மக்கள் மனதிலே ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி மூன்றாம் முறையாக நரேந்திர மோடி அவர்கள் வர வேண்டும் என்கின்ற ஆர்வம் அதிகமாக இருக்கக்கூடிய வேலையிலே வேட்பாளர்கள்லாம் எதுக்கு தேர்தலில் போட்டியிட்டு டெபாசிட் பணத்தை கூட இழக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு பல இடங்களிலே வேட்பாளர்கள் வாபஸ் வாங்கி வருவதை காண முடிகிறது அமித்ஷா அவர்களின் தொகுதியை பொறுத்தவரை மிக சிறப்பாக ஆட்சி செய்து பல ஆண்டுகளாக அதே தொகுதியில் உள்ள மக்களுக்கு சிறப்பான பணித்திட்டங்களை செய்து கொண்டு வருகிற ஒரு நபர் அவரை எதிர்த்து எதுக்கு போட்டியிட்டு இருபத்தி ஆயிரம் டெபாசிட் இழக்கணும்னு சொல்லி அந்த வேட்பாளர் நினைத்திருக்கலாம் இந்த காரணத்துக்காக வாபஸ் வாங்கியிருக்கலாம் மக்கள் மீது அக்கறை கொண்டு நிறைய அமித்ஷா அவர்கள் நல்லா தொடர வேண்டும் என்ற நோக்கத்தில் வாபஸ் வாங்கியிருக்கலாம் ஆனால் எதிர்கட்சிகள் வந்து கடை கடை கட்டுவது அவர்களுக்கு கைவந்த கலை அதை அதன் வரிசையிலே இந்த மாதிரி பொய்களை அள்ளி வீசுகிறார் மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற ஆர்வம் அதிகமாக இருக்கக்கூடிய வேளையில் வேட்பாளர்கள் எல்லாம் எதற்கு தேர்தலில் போட்டியிட்டு டெபாசிட் பணத்தை கூட இழக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு பல இடங்களில் வேட்பாளர்கள் வாபஸ் வாங்கி வருவதை காண முடிகிறது அமித்ஷாவின் ஆட்சியை பொறுத்தவரை பல ஆண்டுகளாக அந்த பகுதி மக்களுக்கு சிறப்பான திட்டங்களை செய்து கொண்டு வருபவர் அவரை எதிர்த்து போட்டியிட்டு டெபாசிட்டை ஏன் இழக்க வேண்டும் என்று கூட அந்த நபர் வாபஸ் வாங்கி இருக்கலாம் மக்கள் மீது அமித்ஷாவின் நல்லாட்சி தொடர வேண்டும் என்று கூட வாபஸ் வாங்கி இருக்கலாம் ஆனால் எதிர்க்கட்சிகளுக்கு கதை கட்டுவது என்பது கைவந்த கலை அந்த வரிசையில் இது போன்ற பொய்களை அள்ளி வீசி வருகின்றனர் என்றார்